6 தாயரை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய நேரத்திலே சிந்திக்கப் போகிறோம். இந்த 6 தாயரும் கம்பன் காட்டின தாயர் தான். 6 பேருக்குள்ள வித்தியாசம், அதாவது தாய் அன்பிலேயே எவ்வளவு வித்தியாசம் உண்டு என்பதை கம்பன் காட்டுகிறார். அதிலே கேட்க கேட்க நம்மளை உருக வைக்க பாசங்கள் உண்டு. கேட்க கேட்க நமக்கே வெறுப்பும் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு நினைக்கக்கூடிய தாய் அன்பு என்பதும் உண்டு. இப்போ கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தயரதனுக்கு 3 மனைவியர். நேற்று நம்ம பார்த்த அடிப்படை தான் அது. 3 பேர், 4 பிள்ளைகள், கோசலை, கைகேயி, சுமத்திரை. ராமனுக்கு முடிசூட்டலாம்னு நினைச்சவன் யாரு? தயரதன். அதை அமைச்சர்களோடு பேசி முடிவு செய்துவிட்டு வெளியே எல்லாருக்கும் சொல்ல சொல்லிட்டான். ஊரே மகிழ்ச்சி அடைகிறது ஒருத்தியை தவிர. நேரா வந்தா கைகேயி கிட்ட பேச தொடங்குகிறான். கைகேயி என்னும் தாய், அவள் எப்படி இருந்தாள், அந்த தாய் உள்ளம் என்ன ஆனது என்பதை கம்பன் விவரிக்கிறான். அவள் படுத்திருந்தாளாம். யார்? கைகேயி. கண்ணை மூடி தூங்கி கொண்டிருக்கிறாள். கடைக்கண் அருள் பொழிய படுத்திருந்தாள்னு எழுதினான் கம்பன். தூங்குறா, தூங்குற கண்ணின் கடைக்கண் வழியா அருள் பொழிந்ததுன்னு எழுதினான். அவ்வளவு நல்ல உள்ளம் கொண்டவள் கைகேயி. தூங்கும் போது அருள். எனக்கு நம்மெல்லாம் தூங்கும்போது திடீர்னு சந்தேகம் வரும், தூங்குறாரா இல்லை தூக்கத்தில் ஏதாவது நடந்துருச்சா, முகம் அப்படிதான் இருக்கும். ஆனால் தூங்கும்போது கூட கடைக்கண் வழியே அருள் வழியே தூங்கி கொண்டிருந்தவளை போய் இவள் எழுப்புகிறாள். பிரச்சனை ஆரம்பிக்குது. அவள் ஒப்புக்கொள்ளவில்லை. என்ன, பரதன் நாடாள வேண்டும்லாம் பேசுறது, ராமன் தான் ஆட்சிக்குரியவன், இதுல தெளிவா இருக்கா. ஒரு செய்தியை நினைச்சிட்டு உள்ள போலாம். பரதனை பெற்றிருந்தாலும் ராமனை தான் பிள்ளையா வளர்த்த தாய் கைகேயி. கைகேயி அம்மானா ராமன் தான் பிள்ளை அப்படின்னு நினைப்போம். கோசல வயிற்றுல தான் பிறந்தவன் ராமன். அப்போ என் மகன்னாக்கா பரதன், ராமன் தான். ஆனால் இவள் மாற்றின மாற்றத்தில் அவள் என்ன பேசினாள்? என் புள்ள பரதனுக்கு நீ சொல்றது நல்லதில்லைன்னு ஆரம்பிச்சா அவள் புரிஞ்சுக்கிட்டா மனசு மாறுதுன்னு. 3 விஷயங்களை சொல்லி கைகேயி அந்த தாய் உள்ளத்தை மாற்றினாள். இவ என்ன சொன்னா, என்ன ராமன் ஆனாதான் என்ன தப்பு, என்ன பெரிய கோசலைக்கு வாழ்வு வந்துருச்சு, இவ எவ்வளவு உளவியல் அடிப்படையில் ஆங்கிலத்தில் சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்குறா கைகை. கூனி கைகையை படுத்திருக்கிறாளா? கூனி பரதன் அங்கே இல்லை, பரதன் கேகய நாட்டுக்கு போனால் நமக்கு தெரியும். ஐயோ பரதா, இவளுக்கு பிள்ளையா பிறந்துட்டியே, இவளுக்கு பிள்ளையா பிறந்ததுல நீ பிச்சை எடுக்க தாண்டா போற, ராஜா ஆக வேண்டிய நீ, ராமன் ராஜா சீத ராணின்னு மேலே உட்கார்ந்துருக்க, நீ தரையில எதிர்க்க உட்காருவியடா, உன் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சடா, உன்னை பெத்தவளே உன்னை கெடுத்துலாளடான்னு அழுதான். யாரு? கூனி. இப்போ ஒரு பெத்த தாய்க்கு எப்படி இருக்குங்க இது? இவ வயிற்றுல வந்து ஏண்டா பிறந்த பரதா, எல்லாத்தையும் இழந்துட்டியே. அதனால இது ஒன்று சொன்னால அவ ஒரு நிமிஷம் யோசிச்சா பாருங்க. கைகை அடுத்து ஒரு அடி அடிச்சா, எப்பா நீ வந்து உங்க அப்பா யாரு? கேகய மன்னன். கேகய மன்னன் சீதையோட அப்பா யாரு? ஜனகன். உங்க அப்பா அது ஒரு புராண கதை வரலாறு இருக்குங்க. கேகய மன்னனுக்கும் ஜனகனுக்கும் பிடிக்காது, சண்டை. இவ அதை எடுத்து எப்படி அடிக்கிறா? இவன் ராஜா ஆயிட்டான்னா யாரு? ராமன். ராணி யாரு? சீதை. அப்போ ஜனகனுடைய அதிகாரம் அதிகமாயிடும். ஜனகனோட மாப்பிள்ளை தான் ராஜான்னு ஆயிடுவான். உங்க அப்பா யாரு? கேகையன். கேகையனுக்கு ஜனகனுக்கு ஆகாது. இங்க ராமன் அந்த மந்தி அரசன் ஆயிட்டா ஜனகன் உடனே உங்க அப்பா மேல படையெடுத்து அடிச்சிருவான். இது உனக்கு தேவையா அப்படின்னு கேட்டான். உளவியல் அடிப்படையில் ஒரு பெண்ணை குழப்புறது, இது தேவையா உனக்கு? அது தவிர இன்னொன்று சொல்றேன், 1000 இருந்தாலும் கோசலை யாரு? உன் சகக்கிழத்தி. TAMIL பேச்சு வழக்கில் சக்காலத்தின்னு வாங்களா, அதுதான் அது சகக்கிழத்தி. அதான் TAMIL சொல், சகக்கிழத்தி. ஒரே ஆளுக்கு மனைவியாக இருப்பவர்கள்னு பொருள். அவதானே மகாராணி இருப்பா, ராமன் அரசன் ஆயிட்டா. உனக்கு ஒன்று வேணும்னால நீ கோசலைகிட்ட போய் கைகேந்தி தான் நிற்கணும், இது தேவையா? உங்க அப்பா அம்மா உன்னை பார்க்க வந்தாங்கன்னா அவங்கள உபசரிக்கிறதுக்கு நீ கோசலை முன்னால போய் நிற்கணும், இது தேவையா?
இந்த வாதங்களை கூனி தொடர்ந்து அடுக்க அடுக்க கைகேயினுடைய மனநிலை முதல்ல இருந்தது. எப்படி இருந்தான்? இப்ப கூனி தான் போய் சொல்ற, ராமன் தான் அடுத்து ஆட்சிக்கு வரப்போறான், அதுக்கு ஏற்பாடு நடக்குதுன்ன உடனே அந்த முத்துமாலை பரிசு கொடுத்தான்னு சொன்ன பாருங்க. அந்த முத்துமாலை பரிசு கொடுத்ததுக்கு அவ என்ன நினைச்சது, என்ன நினைத்தாள்னு கம்பன் எழுதுறான். மங்கை உள்ளமும் ஆற்றல் சால் கோசலை அறிவும் ஒத்ததால் வேற்றுமை உற்றிலள். எந்த வேற்றுமையும் கிடையாது. கோசல பிள்ளை ராஜாவாக போறான்லாம் அவன் நினைக்கவே இல்லை. வேற்றுமை உற்றிலல், 4 பிள்ளைகள்ல எந்த வேறுபாடையும் பார்க்கவில்லை கைகேயி. அப்படி இருந்தவளுடைய உள்ளம், இவளுடைய இந்த வாதங்கள், பரதா இப்படி ஆயிட்டியேன்னு அவன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுதது, கோசல முன்னால போய் நீ நிப்பியாடின்னு கேட்டது, உங்க அப்பா வாழ்க்கையே போச்சடி, ஜனகன் பெரியாள் ஆயிடுவானேன்னு உடனே தான் தீய மந்திர இவ்வுரை செப்பலும் தேவியின் தூய சிந்தையும் திரிந்தது. இந்த திரிந்ததுன்றதோட நீங்கள் நம்ப மாட்டீங்க, கைகேயியை பின்னால் அவ்வளோ திட்டுவான் கம்பன். இந்த இடத்துல ரொம்ப பாராட்டி பேசுவான். ஏன் தெரியுமா கைகேயி மனசு மாறிச்சு? யார் கம்பன் எழுதுறான். அம்மா தான் அவ, ராமனைத்தான் வளர்த்தாள், ராமனுக்குத்தான் தாய். சரியாக சொன்னா, பரதனை பெற்றெடுத்தாலும் ராமனுக்கு தாயாக இருந்தவள் ஏன் மாறினா? அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க நல்லருள் துறந்தனள் தூமொழி மடமான். இது கம்பன் எழுதுகிறான். அரக்கர்கள் நிறைய பேர் பாவம் செய்திருக்கான், அரக்கர்களை தவிர மற்ற பேர் அறம் செய்திருக்கிறான். அந்த பிரச்சனை தீர மாட்டுது. அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க நல்லருள் துறந்தனள் தூமொழி மடமான். அவள் நல்லருளை இழந்தாள். காரணம், அரக்கர்கள் அழிய வேண்டும் என்பதற்காகத்தான் கைகேயி இப்படி நடந்து கொண்டாள் என்று அந்த தாய் உள்ள மாறியதுக்கு கம்பன் ஒரு காரணம் சொல்லுகிறான். அவளுடைய இரக்கமில்லாத தன்மையினால்தான் ராமனுடைய புகழை இன்று உலகம் பேசுகிறது அப்படின்னு கம்பன் எழுதினான். இரக்கம் இன்மை அன்றோ இன்று இவ்வுலகங்கள் ராமன் பறக்கும் தொல் புகழ் அமுதினை பருகுகின்றனவே. அவை இரக்கமில்லாமல் தான் நடந்தாள். அதுல பயனடைந்தது யாருன்னா ராமன் தான்.
ஏன்னா அரக்கர் பாவம், அரக்கர் அழிய வேண்டும் என்பதற்காக. இப்படி சொல்லி முடித்தான். இவ வந்து சரி தயரதன் என்ன பண்ணா, இந்த செய்தியை சொல்கிறதுக்கு முதல்ல கைகேயை தான் நாடி வரான். கைகேயி தான் அன்பு மனைவி. கைகேயிக்கும் தயரதனுக்கும் நடந்ததை ஓரளவுக்கு நேற்று பரதனை பற்றி பார்க்கும்போது நான் பார்த்தோம். அதனால் அது மறுபடியும் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் மிக அதிகமாக நேற்று வராதவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து சொல்லணும்னா என்னென்னா, சாதாரணமாக குடும்பத்தில் இருக்கவங்க கோபமாக பேசுகிற மாதிரி கைகேயி பேசினான். வரம் கொடுக்க போறியா இல்லையா? கொடுக்க மாட்டேன்னு நீ சொன்னா அப்புறம் வாய்மைக்கு யார் இருக்கா? இந்த சில பேர் சொல்கிற மாதிரி நான் எனக்காகவா கேட்குறேன், உனக்காகத்தான் கேட்குறேன்ற மாதிரி, நான் ஏன் உன்னை வரம் கொடு, சொன்ன வார்த்தையை காப்பாற்று, உலகம் முழுக்க உன்னை வாய்மை மன்னன்னு சொல்லுது, நீயே மாற்றி பேசினா என்ன நியாயம்? அதோடு தான் அவள் சொன்னாள், வரம் தரவில்லை என்று சொன்னால் என் மரணத்துக்கு நீதான் காரணம் என்று எழுதி வைத்து விட்டு செத்து போவேன்னா. இந்த குடும்பங்களை சொல்ற மாதிரி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தப்பான முடிவு எடுத்துருவேன். இப்போ இந்த அளவு கண்ணம்னா அவ என்ன சொன்னான், என்னுடைய கண்ணை எடுத்துக்கொள், என்னுடைய கண் வேண்டுமா, கண்ணே வேண்டினும் ஈய கடவேன்னா. உன் கண்ணு யாருக்கு வேணும்?